ஹுதல்லில் முத்தகின், அது முத்தகின்களுக்கு வழிகாட்டும். யார் தெரியுமா முத்தகின்? தாடி வைத்திருப்பவர், ஜிப்பா போட்டிருப்பவர், தொழுபவர், நோன்பு வைப்பவர், உங்க பார்வையில் அவர் முத்தக். ஆனால் அந்த அடையாளங்கள் மட்டுமல்ல, அல்லாஹ் உடனே பேசுவான், அல்லதீன யுமினூன பில் கைப், those who are believe in the unseen. எவர் ஒருவர் கண்ணுக்கு புலனாகாத விஷயங்களை நம்புகிறாரோ அவருக்கு தான் முதல்ல வழிகாட்டும் குர்ஆன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறையை நம்பணும். அடுத்த ஸ்டெப் நம்ம எங்க வைக்க போறோம்னு தெரியாது, அதை நம்பணும். இது ஏன் இந்தியாவில் இன்னைக்கு இப்படி இருக்கு? இப்ப நாங்கெல்லாம் துவா செய்யறோமே, ஏன் ஆட்சி மாற்றங்கள் வரல, ஏன் அது வரல, ஏன் இது வரல? அப்படி ஒரு மோமின் கேட்கவே கூடாது. எது நடக்குதோ அதை ஏத்துக்கணும், நம்பணும். அதுக்கு பின்னாடி உள்ள ரகசியங்கள்லாம் நமக்கு புரியாது. அல்லாஹ் முடிவு பண்ணுவான், எதை எங்க காய நவுத்துறங்கிறது அவனுக்கு தெரியும். உலகமே சேர்ந்து ஒரு முடிவை இப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னாலும் இறைவன் எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும். அப்ப பின்னாடி நடந்து முடிஞ்ச உடனே கேள்வி கேட்கறதுங்கிறதெல்லாம் கூடாது, பொருந்திக்கணும்.